பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமூகம் உங்களோடு கூட இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நேரத்தை நிறைய இடங்களில் நம்ம செலவு செய்கிறோம். தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, வேலை செய்து பணம் ஈட்டுவதற்கு, பிஸ்னஸ்ஸு, படிப்புக்கு, பொழுதுபோக்கு, நண்பர்களோட மனிதர்களோட பேசுகிற டைம். ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது, தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வது. இப்போ ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம பலனை இழப்போம். வேலை செஞ்சால் டயர்டாகும், நிறைய சிந்திச்சா சோர்வாகும், தூங்கி எழுந்திரிச்சாலும் ஒன்றும் பெரிய ரிலாக்ஸ் இருக்காது. மனுஷங்கிட்ட பேச பேச நமக்கு ஒரு மாதிரி குறைவு தான் தெரியும். ஆனால் தேவ சமூகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். தேவ சமூகத்தில் ஒரு பவர் இருக்குது, ஒரு வல்லமை இருக்குது. இதை நல்ல கர்த்தரை ருசித்து பார்த்தவங்க, தேவனுடைய சமூகத்தில் நிறைய நேரம் செலவு பண்ணுறவங்களுக்கு இந்த பலன் என்னன்னு தெரியும். தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுறது, அவரை பாடி துதிக்கிறது, அவர் வேத வசனங்களை நிதானமாக படித்து அதில் உண்மையான கருப்பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது, வெயிட் பண்ணி உட்காந்துருக்கிறது, அமைதியாக உட்காந்து தேவனுடைய காரியங்களை சிந்திக்கிறது, தேவனை குறித்து, தேவனுடைய செயல்பாடுகளை குறித்து, கடந்த நாட்கள் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் என்னென்ன செஞ்சிருக்கிறாரு, வேத புஸ்தகத்தில் பைபிளில் அநேக பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கு, இப்போ என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் சிந்திக்கலாம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனுடைய பலனை பெறத்துக்கு கர்த்தரை நல்லா துதிக்கணும். நல்ல மனதுருகி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வல்லமையாக துதிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் இறங்கி தேவ சமூகம் நமக்கு முன்னாடி நம்ம வழி நடத்த ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில், நம்முடைய முயற்சிகளில், தொழில், படிப்பு, நம்ம பார்க்கிற வேலைகள், குடும்பம், பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் தேவ சமூகம் நம்ம சரியாக வழி நடத்தும். உங்களுக்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு ப்ராக்டிஸுக்கு நீங்கள் வாங்க. எத்தனையோ இடங்களில் உட்காந்து பேசி டயத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. தேவ சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவரே, உங்கள் சமூகத்துக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் அதுக்காக வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை. உங்கள் இருக்கிற இடத்துலையே அமைதியாக, எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நினைக்க ஆரம்பிங்க. அவர் உங்கள் சமூகத்தில் வருவார். நீங்கள் கூப்பிட்ற எந்த இடத்துலையும் அவர் வருவார். அவர் சமூகம் உங்கள்கிட்ட வரும் பொழுது அந்த ப்ரெசன்ஸ் நல்லா உணரும், உங்கள் உடம்பு உணரும், உங்கள் மனசுக்கு தெரியும். அந்த ப்ரெசன்ஸில் நீங்கள் அப்படியே வாழ ஆரம்பிங்க. ஒரு வித்தியாசமான ஒரு பலத்தை நீங்கள் பெறுவீங்க, ஒரு ஸ்ட்ரெங்தன் பீப்புளாக மாறுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.